அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, Ambattur to Red Hills on ரோட்டிலிருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இடம் விற்பனை. நாற்பது அடி அகலம், அறுபது அடி நீளம், ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட், இரண்டு பக்கமும் முப்பது அடி road, north west corner, C M D A approval. இந்த இந்துஸ்தான் நகர் மோட்டார் ந இந்துஸ்தான் மோட்டார் நகர் வாடிக்கையாளர்களே, மிக மிக அருமையான இடம். அப்பார்ட்மெண்ட்ஸ் கட்டுவதற்கும் தனி பங்களா கட்டுவதற்கும் வாங்க மெயின் ரோட் மற்றும் நமது சூப்பர் இடத்தை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது Ambattur to Red Hills on ரோட்டில் நாம் இருக்கின்றோம். அன்பான வாடிக்கையாளர்களே, Ambattur to Red Hills on ரோட்டில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, இங்கிருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் இருநூறு மீட்டர் தொலைவில் இடம் விற்பனை. வாடிக்கையாளர்களே, இந்த இந்துஸ்தான் மோட்டார் நகர் C M D A approved லேஅவுட்டில் கார்னர் இடம், நாற்பது அடி அகலம், அறுபது அடி நீளம், ரெண்டாயிரத்தி நானூறு square feet, north west corner, இரண்டு சைடும் முப்பது அடி ரோடு. வாடிக்கையாளர்களே, இந்த இடத்திலிருந்து, இந்த பஸ் ரூட்டில் இருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் சூப்பர் இடம் விற்பனை. வாடிக்கையாளர்களே, வாங்க இடத்தை பார்க்கலாம். அன்பான வாடிக்கையாளர்களே, Ambattur Ambattur to Red Hills on ரோட்டிலிருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் நாம் இருக்கின்றோம். இந்துஸ்தான் மோட்டார் நகர், இந்த நகரின் பெயர். பார்க் எதிரில் நாம் இருக்கின்றோம்.
வாடிக்கையாளர்களே, மிகப்பெரிய பூங்கா. இந்த பூங்காவிற்கு எதிரில் இடம் விற்பனை. இந்த ரோடு முப்பது அடி ரோடு. வாடிக்கையாளர்களே, முப்பது அடி ரோடு. இந்த இடம் நாற்பது அடி அகலம், அறுபது அடி நீளம், North west corner, C M D A approval. வாடிக்கையாளர்களே, மிக அருமையான இடம். இந்த இடம் இரண்டு பக்கமும் முப்பது அடி ரோடு, இரண்டு பக்கமும் முப்பது அடி ரோடு, நார்த் வெஸ்ட் கார்னர், நாற்பது அடி அகலம், அறுபது அடி நீளம். மிக அருமையான இடம். அப்பார்ட்மெண்ட்ஸ் கட்டுவதற்கும் தனி பங்களா கட்டுவதற்கும் மிக தகுந்த இடம். சிஎம்டி அப்ரூவ்டு லேஅவுட் மிக மிக முக்கியம். சிஎம்டி அப்ரூவ்டு லேஅவுட் மற்றும் இந்த பிளாட்டிற்கு எதிரில் பூங்கா உள்ளது, மாநகராட்சி பூங்கா உள்ளது. மிக விரைவாக வந்து சூப்பர் இடத்தை வாங்கி செல்லுங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.